கர்த்தர் உன்னை திரும்பவும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாய் இருந்தால் சாவுக்கேதுவான உங்கள் சரீரையும் உயிர்ப்பிப்பார். ஹல்லேலூயா. தேவன் பாருங்க, இயேசு கிறிஸ்துவை நமக்காக மீட்டெடுத்து நம்முடைய பாவங்களிலிருந்து மீட்டெடுத்தார் இயேசு கிறிஸ்து மூலமாக. அப்பேற்பட்ட அந்த தேவன் நமக்காக ஒரு அற்புதமான ஒரு மீட்பை கொடுத்திருக்கிறார். அந்த மீட்பிலே நம்முடைய வாழ்க்கையில எல்லா அம்சங்களும் அதில் அமைந்திருக்கிறது. நமக்கு ஐஸ்வர்யங்களும் நம் நோய்களிலிருந்து நீக்க எல்லாமே அவர் உண்டு பண்ணி நமக்கு கொடுத்திருக்கிறார் அவருடைய குமாரன் மூலமாக. அப்பேற்பட்ட ஒரு அற்புதம் செய்த அந்த தேவன், அந்த பரிசுத்தமானவருடைய அந்த ஆவி உங்களில் வாசமாய் இருந்தால் உங்கள் இந்த சரீரமானது, இந்த சாவுக்கேதுமான இந்த சரீரமும் அவருடைய வல்லமையினால் அது உயிர்ப்பிக்க, அந்த அந்த சரீரத்தையும் அவர் உயிர்ப்பிக்கிற வல்லவராயிருக்கிறார். அந்த சரீரத்தையுமே அப்பேற்பட்ட தேவன் பாருங்க நமக்குள்ளே இருக்கிறார். ஆ நம்முடைய மீட்பிலே அவ்வளோ ஒரு அற்புதமான அடங்கியிருக்கிறது. அந்த அன்பு நமக்கு அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆதாம் இழந்த அனைத்து ஆசீர்வாதத்தையும் நமக்கு தந்து என்றும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றுதான் அவருடைய விருப்பம், அவருடைய சித்தமும் இருக்கிறது. தேவன் அப்படிதான் விரும்புகிறார். மனுக்குலமே எப்பொழுதும் சந்தோஷமா இருக்க வேண்டும். ஆனால் தேவனை அறியாமல் இருக்கிறார்கள். எனக்கு ஒரு தேவன் இருக்கிறார், எனக்கு உடன்படிக்கை பண்ணப்பட்ட ஒரு தேவன் இருக்கிறார் என்று தெரியாமே மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எதையோ நோக்கி போகிறார். தேவன் சொல்லி, என்னை நோக்கி பார், நான் உனக்கு எல்லாத்தையும் தருகிறேன் என்று அவர் சுலபமாக அற்புதமாக சொல்லி கொடுத்திருக்கிறார். நாம் பார்ப்பதில்லை சில பேர்கள். அவரை பார்த்து அறிந்து கொள்ளும்போது இந்த சாவுக்கேதுவான சரீரமும் அவர் உயிர்ப்பிக்கிற வல்லவர் இருக்கிறார். பிறகு என்னங்க உங்களுக்கு குறை? இந்த சரீரத்தை உயிர்ப்பிக்கிற வல்லவர் நம்மோடு கூட இருக்கும்போது நமக்கு செல்வங்களும் நோய் நொடிகள் எதுவுமே இல்லாமல் எல்லாத்திலும் அற்புதமாக செய்கிறவர் நமக்குள்ளே இருக்கிறார். நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதுங்க. இயேசு அந்த மரித்தோரிலிருந்து எழுப்பின அந்த தேவன் நமக்குள்ளே இருக்கிறார். அதனால் தான் ஒவ்வொரு நாளும் நாம் அதிகாலையில் தியானிக்கிறோம், கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்று. அவர் இன்று சொல்கிறார், நான் உனக்கு இருக்கிறேன். இந்த மரித்தோரிலிருந்து எழு எழுப்பின அந்த தேவன், நான் உனக்குள்ளே இருக்கிறேன். உனக்குள்ளே இருந்து பாருங்க, இந்த சாவுக்கேதுவான சரீரத்தை உயிர்ப்பிக்கிற வல்லவன் நான் உனக்குள்ளே இருக்கிறேன். முதல்ல அதை தியானி. இப்பேற்பட்ட தேவன், இந்த அண்ட சராசரியை படைத்த தேவன் எனக்குள்ளே இருக்கிறார் என்று ஒவ்வொரு நாளும் நினைத்துக்கொள் என்று சொல்லி தேவன் அப்படி உங்களுக்கு உணர்த்துகிறார். இதை நீங்கள் உணரும் பொழுதுதான் உங்களுடைய வாழ்க்கை மாறும். இதை நீங்கள் ஒவ்வொரு நாளும் தியானிக்கும் பொழுதுதான் உங்களுடைய வாழ்க்கை மாறும். நீங்கள் ஒவ்வொரு நாளும் இதை பற்றி நீங்கள் கர்த்தர் என்னை என்ன அழகாக நடத்தி கொண்டிருக்கிறார் இப்படி தியானிக்கும் பொழுதுதான், மெய்மறந்து உட்கார்ந்து கர்த்தரோடு நேரத்தை செலவழிக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு அற்புதங்கள் உங்கள் வீட்டில் நடக்கும். நீங்கள் பார்த்து மகிழ்வீர்கள். இந்த மாதிரி தேவன் நம்மளுக்கு ஆரோக்கியத்தின் தருகிற தேவன், நமக்கு எல்லாத்திலும் நமக்கு செய்கிற தேவன் நமக்குள்ளே இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.